அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 652 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 426 408. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 408 நோட் பண்ணிக்கிறோம். 408. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 0 35. 0 பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 0 35 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 35 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 228 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 820 நோட் பண்ணிக்கிறோம். 820. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 811. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 811 பெருக்கல் 652 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 811 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 528 772. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 772 நோட் பண்ணிக்கிறோம். 772. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 784. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 784 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 511 168. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 168 நோட் பண்ணிக்கிறோம். 168. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 526. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 526 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 526 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 342 952. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 065. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 065 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 423 80. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. அடுத்து பார்த்தீங்கன்னா 229 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 229 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 149 308. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 308 நோட் பண்ணிக்கிறோம். 308. அடுத்து பார்த்தீங்கன்னா 161 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 161 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 104 972. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 972 நோட் பண்ணிக்கிறோம். 972. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 347. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 347 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 347 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 226 244. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 244 நோட் பண்ணிக்கிறோம். 244. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 745. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 745 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 745 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 485 740. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 740 நோட் பண்ணிக்கிறோம். 740. அடுத்து பார்த்தீங்கன்னா 561 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 365 772. இதில் கடைசி இருக்கிற நம்பர் 772 நோட் பண்ணிக்கிறோம். 772. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 324. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 324 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 211 248. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 248. இதில் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 089. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 089 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
089 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 580 28. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 028 நோட் பண்ணிக்கிறோம். 028. அடுத்து பார்த்தீங்கன்னா 716 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 466 832. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 832 நோட் பண்ணிக்கிறோம். 832. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 200. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 200 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 200 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 130 400. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 400 நோட் பண்ணிக்கிறோம். 400. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 864. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 864 பெருக்கல் 652. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 864 பெருக்கல் 652. இதை கால்குலேட் பண்ணோம்னா 563 328. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 328 நோட் பண்ணிக்கிறோம். 328. இதில் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 874. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 874 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 874 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 569 848. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 848 நோட் பண்ணிக்கிறோம். 848. அடுத்து பார்த்தீங்கன்னா 562 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 366 424. சாரி, அதாவது 565 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 368 380. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. இதில் 0 எட்டாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 408. 0 பார்த்தோம்னா பி போலியும் எட்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 408 பெருக்கல் 652 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 408 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 266 0 16. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 0 16 நோட் பண்ணிக்கிறோம். 0 16. 0 ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 110. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. 0 பி போலில் பாஸ் இருக்குது. இன்றைக்கி ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 110 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 110 பெருக்கல் 652 கால்குலேட் பண்ணோம்னா 717 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 720 நோட் பண்ணிக்கிறோம். 720. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 19/12/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 20ஆம் தேதி நிர்மல் NR 411வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் வந்து 9 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14,000.
ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி வந்து 8 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி வந்து 20 நாள் ஆச்சு. ஒரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ வந்து 8 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி வந்து 18 நாள் ஆச்சு. அதாவது ஒரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி வந்து 23 நாள் ஆச்சுன்னு ஒரு 7 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. நாலாம் நம்பர் சி வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 2 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 19 நாள் ஆச்சு. அதாவது ஒரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஆறாம் நம்பர் பி வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி சி வந்து 6 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து 6 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சு மாதம் 14 ஆயிரு. எட்டாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு. ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு. ஒரு வாரம் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ வந்து 26 நாள் ஆச்சு. அதாவது 4 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 22 நாள் ஆச்சு நண்பா. அதாவது இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது மாதம் 14 நாள் தாண்டி போயிருக்கு. ஒரு 13 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 0 பார்த்தோம்னா ஏ வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா பி வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தோம்னா சி வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது 0 பி பொழுது ஒரு நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் 1ஆம் நம்பர், பி போர்டில் 0. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பி போர்டில் 0 கொடுத்தாங்க, இன்றைக்கி சி போர்டில் 0 கொடுத்துருக்காங்க. அதுவும் போக 1ஆம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க, ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கணும். நம்ம ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணிட்டு வரோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இன்றைக்கி பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏ போர்டில் 1ஆம் நம்பர் 11 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 9ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், ஓகேங்களா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 9ஆம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 9ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 2ஆம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பா. நன்றி நண்பா.